குண்டு குண்டு குலாப் ஜாமுன், ஆம்லேட், முட்டை தோசை, அது கீழே வந்து நார்மல் தோசை, கார சட்னி, சாம்பார், கூட தூள். இதை வச்சு gulab jamun வந்து ரெடி ஆயிடுச்சு.
இட்லி பொடி.
முட்டை தோசை என்கிட்ட கேட்டாரு, அதனால அப்புறம் அவரே போட சொல்லிட்டேன்.
இதனால ஓட்டும்.
ஊத்து ஊத்து ஊத்து. முட்டை தோசை, ஆம்லேட்டு எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு இருக்காரு.
ஹாய்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு நைட் ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போறீங்க.
Night ரொட்டீன்
ஆமாம், மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, நல்லா கூலிங்காக சூப்பராக இருக்குது, ஜில்லுன்னு காற்று பயங்கரமாக அடிக்குது.
கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கு.
இந்த கோடையில் இந்த மாதிரி வந்து மழை பெஞ்சு இந்த காற்று அனுபவிக்கிறது அது ஒரு தனி ஃபீல், சூப்பராக இருக்குது.
அது ஒரு சுகம்.
ஆமாம், ஏன்னா அந்த வெயிலே சுற்றிட்டு திடீர்னு இந்த காற்று ஜில்லுன்னு அடிக்கும்போது நல்லா இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. கோடை மழையை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நைட் ரொட்டீன் தான் சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன் மாவு வந்து ரொம்ப நாளாக இருக்குது. சரி, அப்படியே ஒரு குலாப் ஜாமுன் ரெசிபியும் போட்டுடலாம் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு செய்ய போகிறோம்.
சரி செய்யலாமே,
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும்.
நோட்டிஃபிகேஷன்.
சொல்லு என்ன பார்க்குறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
இப்போ நம்ம வந்து குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். இது செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிட்டு கார சட்னி அரைச்சிக்கலாம். ஓகேவா?
தோசை ஊற்றிட்டு கார சட்னி.
ஆமாம், இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ராயல் குலாப் ஜாமுன்ஸ். இது 175 கிராம் இருக்குது. இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யணுன்றது எல்லாருக்குமே தெரியும். பின்னாடி பேக்லேயே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா 700 வந்து சுகர் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதிகமாக சாப்பிட்ற 700 கிராம், அதாவது அதிகமாக சாப்பிட்றவங்க அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
700க்கு 700 கிராம்.
நம்ம வந்து இப்போ அவ்வளோ சேர்க்க போகிறதில்ல. நமக்கு அந்த அளவுக்கு ஸ்வீட் அதிகமாக இருந்தால் பிடிக்காது. அதனால வந்து நம்ம ஒரு 500 எடுத்துக்கலாம். ஓகே, 500 கிராம் வந்து சுகர் எடுத்துக்கலாம். அதிகமாக வேணுன்றவங்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படியே கூட செஞ்சுக்கலாம், பின்னாடி இருக்கிறது. இப்போ நம்ம சுகர் சிரப் தான் வந்து ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். சுகர் சிரப் செஞ்சிடலாம். சர்க்கரையை கொட்டிக்கலாம். அது ஃபஸ்ட்டு நான் 500 கிராம் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி 500 கிராம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஈக்குவலாக வைக்கணும். எவ்வளோ சுகர் எடுக்கிறோமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
கரெக்டாக இருக்குமா அதுக்கு?
அதான் இது என்ன வேணும்னா 700 அந்த மாதிரி போட்டுக்கலாம். 700 கிராம். அது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். சுகர் சிரப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து அப்படியே ஏலக்காய் தூள் போட்டுடலாம். இது வந்து ரொம்ப அந்த கம்பி பதெல்லாம் வர வேண்டாம். சுகர் கரைஞ்சா போதும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். அந்த பிசு பிசுப்பு கையில் தொட்டு பார்த்தா வரும்.
எண்ணெய் மாதிரி வழ வழன்னு.
எண்ணெய் மாதிரி வழ வழன்னு அப்படி வந்துச்சுன்னா போதும். ஏலக்காய் பொடி போட்டுடலாம் வாசனைக்கு. இன்னும் இதில் குங்குமப்பூ போட்டால் இன்னும் சூப்பராக கலர் நல்லாயிருக்கும். நம்மகிட்ட அது இல்லை, அதனால நம்ம ஏலக்காய் மட்டும் போட்டுக்கலாம். சுகர் வந்து கரைஞ்சிட்டே இருக்கு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும்.
என்ன பட்டெல்லாம் போட்டுட்ட?
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பட்டெல்லாம் வந்துச்சு. நம்மளை தேடி நம்மளுடைய அம்மன் பிரசாதம் வந்திருக்கு நம்ம கிட்ட. இங்க பாரு, பட்டையெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து போயிட்டு வந்தாரு.
உங்கள் அப்பா கோயிலுக்கு போயிருந்தார?
பிரசாதம் அம்மனுக்கு வந்து சந்தன அபிஷேகம் பால் அபிஷேகம்லாம் பண்ணாங்களாம்.
இங்கே பக்கத்தில் கோயில் இருக்குது.
அதனால பக்கத்துல நல்ல பெரிய கோயில் இருக்கு, அங்க போயிட்டு வந்தாரு. அந்த அபிஷேகம்லாம் பண்ணதுனால நமக்கு பிரசாதமும் வந்துடுச்சு. அப்படியே அதை சாப்பிட்டுலாமா?
குலோப்ஜாம் செய்டின்னா பிரசாதம் சாப்பிட்டு
சூப்பரா இருக்கு. இந்த கோவில்ல மட்டும் பிரசாதம் செய்யறாங்க, அது எப்படிதான் டேஸ்ட் பண்றாங்கன்னு தெரியல. நிறைய பேர் இதை நினைச்சிருப்பீங்க,
டேஸ்ட்டு பண்ணுறாங்கல்ல, எப்படி செய்கிறாங்க?
செய்யறாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு எந்த பிரசாதமா இருந்தாலுமே அந்த டேஸ்ட்ன்றது தனியா ஒரு டேஸ்ட், அது நல்லா இருக்கும். கோயில்ல செய்யறது சூப்பரா இருக்கு. நிறைய சாப்பிட்டு பாரு.
ம், நல்லாயிருக்கு.
சைடில் அப்படியே போயிட்டே இருக்கட்டும். நம்ம செய்யறதுக்குள்ள மூடியெல்லாம் போட்டு இது வாழையெல்லாம் போட்டு மூடிட்டு வந்துக்கிறாரு அப்பா. அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். அப்படியே ஒரு ஒரு வாய் எடுத்து எடுத்து சுகர் வந்து கரைஞ்சிச்சு. இது ரொம்ப நேரம் அந்த பாகு மாதிரிலாம் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முடிவு போயிடும். முடிவிச்சுன்னா அப்புறம் கட்டி ஆகி மேலே இந்த குலோப் ஜாமுன் மேலே வந்து சுகர் நிற்கிற மாதிரி ஆகிடும்.
கட்டி ஆகிடும் மாதிரி ஆகிடும்.
அது தண்ணியே இருக்காது, கட்டி கட்டி ஆகிடும் சர்க்கரை.
கட்டி கட்டியாக நிற்கும். கொஞ்சம் இதாக இருக்கணுமா?
அதனால நம்ம வந்து அதை நான் சொன்ன மாதிரி சர்க்கரை போட்டு கரைஞ்சி ஒரு 5 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷம் கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணிடலாம். அந்த பிசு பிசுப்பு வந்துடும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம், கரெக்ட் ஆயிடுச்சு. குலாப் ஜாமுன் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுகர் சிரப் வந்து நான் வச்சுட்டேன். பாதி வேலையை வந்து சார் பண்ணுறாரு. மாவு வந்து பாரதி பிசைய போகிறோம்.
இவ்வளோ பண்ண சொன்னால் என்ன தான் வேலை வாங்குவா?
அது என்னவோ தெரியல, பாரதி வேலை வாங்கலாம் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது.
தூக்கம் வராது என்ன வேலை வாங்க வேணாம்.
ஆமாம், அவர் பிசைஞ்சு அவர் சூப்பராக உருண்டை பிடிப்பாரு. நம்மளை விட அழகாக ரவுண்ட் ஷேப் நல்லா பிடிப்பாரு. அதனால தான் பாரதி கிட்டே விட்டுட்டு அந்த வேலையை.
ம், எப்படிலாம் ஐஸ் வைக்கிறா பாரு.
இல்லை ஐஸ் எல்லாம் இல்லை, நிஜமாவே இது உண்மைதான்டா. நீ நல்லா தான் இந்த குலாப் ஜாமுன் பிடிக்கிறது நல்லா ஷேப் வந்து சூப்பராக பிடிப்பேன் என்னை விட. அதுக்காக தான் அப்படியே உன் கையாலே பூ போல பிசைஞ்சு அப்படியே அந்த ரவுண்ட் ஷேப்பை பிடிச்சிரு.
ஏன் சொல்ல மாட்டேன்?
பால் ஊற்றி பிசையலாம், வாங்கிட்டு வரணும்.
பால் இல்லை, வாங்கிட்டு வரல. வாங்கிட்டு வந்திருந்தா செஞ்சுட்டு இருக்கலாம்.
அது காலையில தான் வரும் பால். அதனால வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசையலாம்.
கடையில் இல்லைன்ட்டாங்க.
என்னன்னா தண்ணி ஊற்றி செய்யலாம், இருந்தாலும் பால் ஊற்றி செஞ்சோன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும்.
கேட்டேன், இல்லை,
எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. எப்போவுமே வந்து குலாப் ஜாமுன் பொரிக்கிறதுக்கு வந்து ஜாமுன் பொரிக்க மிதமான சூடு தான் வைக்கணும், அதிகமாக வைக்கக்கூடாது. அதிகமாக வச்சாலும் வெடிக்கும், தீஞ்சு போயிடும், நல்லா இருக்காது.
தீஞ்சு போயிடும்.
அப்புறம் முழுசாக வரலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். பாரதி பற்றியெல்லாம் சூப்பராக பிடிச்சி கொடுத்துட்டாரு அழகா. எத்தனை 31 ஏதோ வந்ததுன்னு நினைக்கிறேன்.
31
அதில் போட்டிருந்தது 33ன்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட குட்டி குட்டியாக போட்டாலும் செட் ஆகாது. இதான் கரெக்டானது. இது சூப்பராக பிடிச்சிருக்காங்க. இப்போ போடலாமா? எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ இவங்க எல்லாரையுமே ஒருத்தவங்க நல்லா உள்ளே இறக்கிடலாம்.
இறக்குறீங்களா?
ஆமாம், பொறுமையா.
வாவ்
என்னடா இன்னும் செஞ்ச முடியல அதுக்குள்ள. வாவ்,
வாவ்.
எப்படி இறக்குறேன் பாரு உங்களை.
ரெண்டு இதாக தான் போடணும்ல, பத்தாது.
அதான் ரெண்டா போட்டு போதல்ல. சரி, இன்னும் கொஞ்சம். ஆ ஓகே தானே?
போதும். Okay okay.
இது குட்டியாக இருக்குது, இது ரெண்டும் அது மட்டும் போட்டாங்க.
அடுத்த இது அதை போட்டுக்கலாம். லேட்டாக போட்டால் அது எங்கன்னா அப்புறம் இது
இப்போ வந்து இதை நம்ம போட்டுட்டு விட்டுறக்கூடாது. பாருங்க சூப்பராக விட்டுட்டா ஒரு பக்கமாக தீஞ்சிரும்.
ஐயோ
அதனால வந்து நம்ம இதை இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இப்படி பண்ணிகிட்டே இருக்கணுமா?
அரிகரண்டியால், அரிகரண்டின்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் சளிக்கரண்டி தான் சொல்லுவேன்.
அரிகண்டி சளிகண்டி.
இல்லை நிறைய பேர் இங்கெல்லாம் அரிகரண்டின்னு கூட சொல்கிறாங்க. இதை வந்து இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது எல்லா பக்கமும் தீ வந்து கரெக்டாக விழும். இல்லைன்னா ஒரு சைடு மட்டும் தீயும், ஒரு சைடு அப்புறம் வேகாத மாதிரி இருக்கும். ஏய், நல்ல வாசனையாக இருக்குப்போ.
சூப்பராக வந்துச்சு.
வாசனை வரல உனக்கு? இங்கே பாரு, வெடிக்காமல் வந்திருக்கு பாரு சூப்பராக.
நல்லா கலர்ஃபுல்லாக வந்துச்சு. வெடிக்காமல் வெடிக்காமல் சூப்பராக வந்துருக்கு.
இதுக்கு தான் நம்ம உருட்டும் போது அந்த மிஸ்டேக் எதுவும் பண்ணாமல் உருட்டுறது. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க. ஏய், வாசனை எப்படி தூக்குது இல்லை,
வாசனையே நல்லா இருக்குல்ல இதில்.
அப்படியே புக்குன்னு
ஒரு வழியாக எடுத்து முடிச்சிட்டா.
எடுத்தாச்சு. ஜாமுன்லாம் வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு.
இப்போ அடுத்தது வந்து
என்ன ஒரு வாசனையா இருக்கு எண்ணெயில போடும்போது. எப்போ
நல்லா வாசனை வருது. இப்போ வந்து ஜீராவில் போடணுமா?
இப்போ நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. ஜீரா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கொஞ்சம் லைட்டாக ஹீட் இருக்கும்போது போடணும். ஜீராவும் வந்து ஹீட்டாக இருக்கணும். இதையுமே பொரிச்சு எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷத்துல இதையும் அதில் போட்டுடலாம். போட்டுட்டு அது ஊறட்டும். ஒரு 3 hours or 4 hours ஊறட்டும். ஊறின பிறகு எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கணும் இல்லையா?
கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு
ஹீட் பண்ணியாச்சு லைட்டாக. இப்போ நம்ம இவங்க எல்லாரையுமே இது உள்ள குளிப்பட்டை இறக்கிடலாம்.
குளிப்பாட்டை இறக்கிடலாம். நீச்சல் அடிக்க விட்டுடலாம்.
ஆமாம், நீச்சல் அடிக்க விட்டுடலாம்.
ஏலக்காலாம் மிதக்குது.
அதான் ஏலக்காய் போட்டிருக்கல வாசனைக்கு.
கொட்டு ஒன்றும் ஆகாது, அப்படியே தட்டோட கொட்டு.
எனக்கு இது போடுறதுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஒன்று ஒன்றா போட ஆசையா இருக்குது, அதனால போடுறேன்.
பைத்தியம்.
எதுக்கெல்லாம் ஆசைப்படுறா பாருன்னு நினைக்கிறியா? இது அழகா இருக்கு இப்படி ஒன்று ஒன்றா போடுறதுக்கு. இங்கே பாருங்க, நம்ம வந்து இவங்க எல்லாரையும் வந்து ஜீரால போட்டாச்சு. இது ஊறட்டும் ஒரு 4-5 hours. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா பாரதி தான் வந்து வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு இருக்காரு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், நைட் ரொட்டீன் வந்து குலாப் ஜாமுன் வந்து செஞ்சு வச்சாச்சு, ஊற வச்சாச்சு.
தக்காளி
அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தோசை கார சட்னி தான் செய்ய போகிறோம்.
இவ வந்து எப்பவுமே வந்து என்ன தான் வேலை வாங்குறா.
அது என்னமோ பாரதி வேலை வாங்கினா தான் எனக்கும் பிடிக்குது.
குலோப் ஜாமு செய்யும்போது இவ செய்கிறேன்னு சொன்னான். ஆனால் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வேலை என்ன தான் வாங்கிட்டான். இவ வந்து இந்த இந்த சமையலெல்லாம் பண்ணுவாங்களே மாஸ்டர்லாம் சும்மா அந்த துடுப்பு எடுத்து நாலு கிண்டு கிண்டிட்டு அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், நான் நின்று பொரிச்சு எடுத்தல, ஜீரா செஞ்சல மாஸ்டர்.
அந்த மாதிரி இவ சும்மா அதை போட்டு எடுத்துட்டு இவ செஞ்சேன்னு சொல்லிட்டா.
ஆமாம்
பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வேலை என்ன வாங்கிட்டான். இப்போ வந்து அதே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கும் என்னைய தான் வேலை வாங்குறான்.
ஆமாம்
ஒரு சைடு தோசை, ஒரு சைடு சட்னி அரைக்கிறதுக்கா?
ஆமாம். இந்த பக்கம் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம்.
ம்.
இந்த சைடில் வந்து தோசை ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பொடியாக வேறு நறுக்கி வச்சுருக்கோம்
ஆம்லேட்,
ஆம்லேட்டுக்கு.
தோசை வித் ஆம்லேட். ம். நல்லா முருகலாக ரெண்டு தோசை. அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பேன்.
ஹோட்டல்களில் ஆர்டர் பண்ணுறாரு சார் ஒருத்தர். முருகலா ஒரு தோசை ஒரு ஆம்லேட்டு.
ஆமாம், நீ தான் என் மாஸ்டரு, கேட்கறத போட்டு தரணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ நான் தானே மாஸ்டர்.
ம். எண்ணெய் அதிகம் ஊற்றாத, லைட்டாக.
லைட்டாக தான், லைட்டாக. பாரதி வந்து தோசை ஊற்றிட்டு இருக்காரு, முட்டை தோசை ஊத்துறாரு.
இவளை வேலை செய்ய சொன்னால் இவ என்ன செய்ய சொல்கிறான். இவளை என்ன பண்ணுறது நான்?
ஐயோ, தோசை ஊற்றிட்டு அதுலேயே தீத்துறாரு.
இப்படி தீர்த்தனா தான் ஊற்றும்.
அவர் முட்டை தோசை என்கிட்ட கேட்டாரு, அதனால அப்புறம் அவரே போட சொல்லிட்டேன். பெப்பர் போடுறாரு முட்டை தோசை ஊற்றிட்டு.
இவளை வந்து தோசை ஊற்ற சொன்னால் தோசை ஊற்றுறது என்னைய சொல்லிட்டான், முட்டை தோசை என்ன ஊற்ற சொல்கிறான்.
முட்டை தோசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்லெட் வேறு இருக்குது.
இன்னும் ஆம்லேட் வேறு. எல்லாத்தையும் நானும் செய்யணும் போல. இவளை நிற்க வச்சு
நைட்டு வந்து ஸ்பெஷல் முட்டை தோசை, கார சட்னி, ஆம்லெட், அப்புறம் நார்மல் சாதா தோசை.
இவ செய்ய மாட்டான்.
இதெல்லாம் பாரதி தான் எனக்கு பாதிக்கு பாதி ஹெல்ப் பண்ணுறாரு. அடுத்த ப்ராசஸ் வந்து ஆம்லெட் போடுறாரு.
இப்போ வந்து ஆம்லேட் போடுறாரு. இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க. எல்லாத்தையும் என்ன பண்ண விட்டு இவ என்னன்னா
அப்படியே சூடாக செஞ்சு
வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்கா.
அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். என்ன பாரதி, என்ன பாரதி?
என்ன பாத்தி தான், என்ன பாத்தி என்ன பாத்தின்னு சொல்லி என்ன வேலை வாங்கிட்டு வரா. இவளை என்ன சொல்றது நான்?
அடிங்க அடிங்க, நல்லா அடிங்க.
அதுக்கு நான் கடைக்கு தான் போகணும். கடையில் போய் தான் வேடிக்கை பார்க்கணும்.
நான் குட்டி ஆம்லெட்டா?
இது ஆம்லேட்டோட தம்பி.
ஆம்லெட்டோட தம்பி சின்னதாக போடுறேன்.
அதனால குட்டி ஆம்லேட். ஆமாம், ஒரு முட்டையை உடச்சி ஊற்றினேன், சின்னதாக தான் வரும்.
நான் போட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, பெருசாக வந்து பெரிய இடத்துல வச்சு எல்லா முட்டையும் ஒன்றா ஊற்றி கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுருவேன். சார் வந்து அழகாக குட்டி குட்டியாக போடுறாரு.
லைட்டாக பெப்பர் போட்டுருக்கோம்.
பெப்பர் போதும் போதும், இந்த சைஸ் ஓகே தான்.
ம்.
நான் போட்டேன்னா கொஞ்சம் கல் பெருசு போடுவேன் அப்படியே.
பார்த்தீங்களா சார் வந்து ஒரு பக்கம் முட்டை தோசை ஆம்லேட்டு எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி ஹாட் பாக்ஸில் வச்சிட்ருக்காரு. இப்போ அடுத்த ஆம்லேட் போட்டுட்ருக்காரு. நல்லா ஹோட்டல் மாஸ்டர் மாதிரி தான் அடிக்கிறாரு, அடி அடி.
பைத்தியமே. அதனால் இன்றைக்கி என்ன பழி வாங்குறான்.
எல்லாம் நல்லா செய்கிற, அதனால சரி நீயே செய்யட்டும், நான் வேடிக்கை பார்க்கலான்னு பார்க்குறேன்.
ஒருத்தவங்க என்ன தெரியுமா பண்ணுவானுங்க, அதாவது நான் வெளியில் இதில் இருக்கும்போது, ஃபாரினில் இருக்கும்போது ஆம்லேட் இருக்குல்ல, ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நிறையா ஊற்றுறானுங்க.
ம் ம்
இந்த இதெல்லாம் வந்து அப்படியே பொங்குற மாதிரி இதாகி கொப்பளிக்கிற மாதிரி ஆகி சைஸு பெருசாக உப்பி போன மாதிரி ஆகிடுது முட்டை இது.
கொப்பளிக்கும். ஆ ஆ ஓ, நிறையா எண்ணெய் ஊற்றி
அப்போ வந்து இது வந்து பார்த்தோன்னா இந்த சைஸ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாகி போகுது.
பெருசாக இருக்கு.
அதுவும் பூத்துன்னு வர மாதிரி பூரி மாதிரி கொஞ்சம் உப்பின மாதிரி ஆகிடுது.
அதான் உப்புன மாதிரி வருது. ஆ
எதுக்குடா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்டால் இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்ன்றானுங்க.
ஃபாரின்ல இருக்கும்போது அந்த மாதிரி செய்வாங்களா பசங்க? நீ அங்கே இருந்தியா அப்பயா? ம்
நைஸ்.
நைஸ்.
சரி, இதுக்கப்புறம் நீ ஊற்றிக்கிறியா? நான் இந்த ஆம்லேட் போட்டு லாஸ்ட்டு நீ ஊற்றிக்கிறியா?
சரி ஓகே.
வேர்க்குது ரொம்ப, நான் போய் அங்கே உட்கார.
பார்த்தீங்களா வேர்க்குதா? அப்போ எனக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம்,
நான் வந்து டெய்லி சமைக்கிறேனே இங்கே நின்றுட்டு, எனக்கு எப்படி இருக்கும்?
உனக்கு பழகி போச்சு இல்லை?
ஐ இது என்ன கதையா இருக்கு? உங்களுக்கு மட்டும் வேர்க்கும், எங்களுக்கு அப்படி ஜில்லுன்னு கூலிங்காக இருக்குமா?
அதான் நிறைய உனக்கு பழகி போச்சு இல்லை? அதனால் நான் வேற உப்பு டப்பா எடுத்து அங்கே வச்சு நான் பழக தோசை.
அடுத்தது போடுறாரு. இப்போ வந்து நம்ம செஞ்சோம் இல்லையா குலாப் ஜாமுன் வந்து ஊறிடுச்சா நான் பார்க்கலாமா? சூப்பராக பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீரா ப்ளஸ் ஊறி போயிருக்கு, நல்லா பாதாம்லாம் வந்து கலந்துருக்கு. கலந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். யாருக்கெல்லாம் வந்து குலாப் ஜாமுன் பிடிக்கும் அப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி செய்யும்போது தான் அந்த ஜீரா பாருங்க அப்படியே அழகாக சூப்பராக இருக்கு. இல்லைன்னா வச்சுக்கோங்க, அதாவதுன்னா நல்லா இழுத்துட்டு சக்கரை மாதிரி பாதுஷா மேலே சக்கரை இருக்குமா அந்த மாதிரி ஆகிடும்.
ட்ரை ஆகிடும்.
ஜீரா அந்த மாதிரி பதத்தில் போட்டால் இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டில் நைட் ரொட்டீன் சொல்லியிருந்தோம் இல்லையா, எல்லாமே செஞ்சாச்சு. நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். என்னென்ன செஞ்சோன்றது நீங்கள் வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. அப்படியே கீழே பாருங்க, சுவையான குண்டு குண்டு குலாப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
குலாப் ஜாமுன்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்லேட், அப்புறம் முட்டை தோசை, அது கீழே வந்து நார்மல் தோசை, சட்னி பாருங்க கார சட்னி, சாம்பார், கூட தூள், இதை வச்சு இட்லி பொடி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இட்லி பொடி
இங்கே பாருங்க இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு குலாப் ஜாமுன், நல்லா இருக்குல்ல, சூப்பராக வந்திருக்கு.
நல்லா வந்திருக்குல்ல, கலர்ஃபுல்லாக
நல்லா ஊறிடுச்சு. ஊறி போய் அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. ஜீரா வந்து பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கு, நான் அது மேலோட ஊற்றி வச்சிருக்கேன். எல்லாமே உள்ளே இறங்கிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு.
நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லாக
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நான் செஞ்ச மாதிரி. இப்படி செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் இல்லாத, அதான் நல்லா ஊறிடுச்சா ஜூஸியா.
நல்லா ஊறிடுச்சு, நல்லா ஜூஸியாக.
நான் வேணா உங்களுக்கு இருங்களா, நான் கட் பண்ணி கூட காமிக்கிறேன்.
கையால் எடுத்து இது பண்ணாலே தெரியும். எடுத்து சாப்பிட்டு பாரு.
சரி நான் சாப்பிட்டேன்.
ம்.
வாவ், கையில் எடுக்கும் போதே அப்படியே எப்படி அமுங்குது பாருங்க, பஞ்சு மாதிரி.
சாப்பிடு, கீழெல்லாம் இதாகுது.
ஓ, ஒழுகுது ஜூஸ் சூப்பரா வந்திருக்கு, ஒழுகுது.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஸ்பூன் ஒன்று எடுத்து போட்டு சாப்பிடு.
சூப்பர் சூப்பர், வேற லெவல்.
டேஸ்ட் எப்படி இருக்கு? உருட்டுனது யார்? நானு.
பாரதியோட கைவண்ணம் இதெல்லாம் கைவண்ணம் வந்து இருக்கு.
கை வண்ணமா? கை வண்ணம்னியா கறி வண்ணம்னியா?
கைவண்ணம் கைவண்ணம். ஏன்னா அவர் தான் உருட்டினாரு, நல்லா குண்டு குண்டா சூப்பரா இருக்கு. அப்படியே ஜூஸியா இருக்கு, வாயில போடும்போது கரைஞ்சிரும் போல.
மேலே மேலே அப்படியே பாதாம் வேற கட் பண்ணி போட்டாங்க மேடம்.
அது பார்க்கறதுக்கு அது கூட சேர்த்து சாப்பிடும்போது,
சூப்பராக இருக்குது. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது.
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு நைட் ரொட்டீன். நைட்டு
இன்னும் மீதி இருக்குது, பவுலில் வைக்க முடியல.
வைக்க முடியல, அவ்வளோதான். மீதி நம்ம நிறைய போட்டிருந்தோம், மீதி பார்த்தீங்கன்னா இன்னுமே இருக்கு. இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டோம். இன்னும்
அதுக்குள்ளே எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது.
சாப்பிட்டாச்சு. இங்க பாருங்க, ஜீரா இதுல தெரியுது பாருங்க உங்களுக்கு. நானே ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும்.
எந்த உண்டையும் உடையலை, கரண்டி எல்லாம் எடுக்கும்போது.
எதுவுமே உடையில, ஜீராவும் சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்லாம் வேற லெவலில் வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்ல நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நைட்டு நம்ம இன்னைக்கு ஒரு புடி தான், ஆம்லேட்டு, முட்டை தோசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார சட்னி, சாம்பார், இட்லி பொடி எல்லாமே நம்ம சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.